Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஆனால் டேஸ்டான புளித்தண்ணி. எங்கள் ஊர் சைடில் சொல்கிறது. தஞ்சாவூர் பக்கம் இதை வந்து வெந்தய புளிச்சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. என் பசங்களுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துருக்குறேன். இதில் ஸ்பெஷல் என்னென்னா நல்லெண்ணெயில் தாளிக்கணும் கண்டிப்பாக. எண்ணெய் கூட போனாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெந்தயம் ஒரு ஸ்பூன் கூட போட்டாலும் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளித்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா போடுறோம். கருவேப்பிலை நான் போடல, ஆனால் கருவேப்பிலையும் போடுங்க, போட்டால் நல்லாயிருக்கும். காஞ்ச உடனே கடுகு காஞ்ச மிளகா கருவேப்பிலை எல்லாம் தா இது பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு வந்துடும். சின்ன வெங்காயம் எவ்வளோ கூட போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து அம்மா சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஏன்னா இது அம்மாவோட டிஷ்ஷு தான். இது அம்மா சொல்கிறாங்க, கேட்டு அதே மாதிரி செஞ்சு டேஸ்டியாக சாப்பிடுங்க.
நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்புறம் கடுகு, வெங்காயம், மிளகாய், உப்பு, அப்புறம் புளி ஊற்றணும். வெங்காயம் வதக்கிட்டு நல்லா புளியை ஊற்றணும்.
என்ன பாட்டி அப்படியே இவ்வளோ புளியும் ஊற்றிட்டீங்க?
இது புளித்தண்ணி தானே. அப்புறம்
ஓ,
அப்புறம் புளித்தண்ணி நல்லா கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடணும். புளித்தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணணும். புளித்தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இன்னும் இறக்க வேண்டியதான்.
ஓகே.
பச்சரிசி சாதம் பொங்கி அதுக்கு புளித்தண்ணி தாளித்து பொரிகடலை துவையல் அரைச்சா சூப்பராக இருக்கும்.